நான் எப்பயுமே புதினா பிரியாணி செய்வேன். அந்த ரெசிபியை ஆல்ரெடி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டுமேனு அது கூட பன்னீர் போட்டு செஞ்சிருந்தேன். டேஸ்ட் அல்டிமேட்டா வந்திருந்தது. அந்த ரெசிபி தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இதுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். மிக்சர் ஜார்ல சேர்த்துட்டு அது கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்து விழுத அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பேன்ல ஒரு டீஸ்பூன் போல எண்ணெய், கியூப்ஸா கட் பண்ணி வச்சிருந்த பன்னீர், கொஞ்சமா வந்து மிளகாய் தூள், கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். குக்கர்ல தேவையான அளவுக்கு எண்ணெய், ஹோல் கரம் மசாலா, 2 வெங்காயத்தை நீளமா கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். இது கூடவே சின்ன சைஸ்ல 2 தக்காளி எடுத்து பொடி பொடியா நறுக்கி வச்சிருந்தேன், அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு அரைச்சி வச்சிருந்த புதினா விழுதையும் இதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். தக்காளி போடுறது வீடியோல மிஸ் ஆயிருந்தது. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கிட்டேன். இந்த கிளாஸ்ல தான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி மெஷர் பண்ணியிருந்தேன். அதுல 1.25 கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர விட்டுட்டேன். ஒரு கொதி வந்ததும் பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருந்தேன், அந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு அரிசி இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிருந்த பன்னீரையும் நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். பன்னீரை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடும்போது அரிசியோட சேர்ந்து இது உடையவும் உடையாது, அதுக்கப்புறம் டேஸ்ட்டும் வந்து சூப்பரா இருக்கும். குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு 4 விசில் போல விட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளவுதான், கமகமான புதினா பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதோட ரைத்தா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.